நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற குரூப் 4 எக்ஸாம்க்காக நம்ம சேனல்ல ரிவிஷன் சீரிஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம அதுல 13வது நாள், ஓகேங்களா? தினமும் ஒரு 50 கேள்விகளை பார்த்துட்டு வரோம். இதுக்கு முன்னாடி நான் 50 கொஸ்டின்ஸ், ஓகேங்களா, ப்ரீவியஸா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்ல கேட்ட ஒரிஜினல் கொஸ்டின் ஒரு 50 கொஸ்டின் கொடுத்துருந்தேன். இப்போ அதுக்கான ஆன்சர்ஸை பார்க்கலாம், ஓகேங்களா? முதல் கேள்வி, பொங்கல் கூட்டல் அன்று சேர்த்து எழுதுக. ஒன்னும் இல்லை, இல்லு கூட்டல் ஆ, ஓகேங்களா? இல்லு கூட்டல் ஆ என்னவா மாறும்? லாவா மாறும். அப்போ பொங்கல் கூட்டல் அன்று பொங்கல் அன்று, ஓகேங்களா? இடையில லா வந்துருச்சு, ஓகேங்களா? இல்லு கூட்டல் ஆ லாவா மாறிடுச்சு. அடுத்ததா பிரித்து எழுதுக. சீரிழமை, இதுவும் ரொம்ப ஈஸி, ஓகேங்களா? ரீ இடையில இருக்கிற ரீ, இந்த ரீ எப்படி எழுதலாம்னா இது கூட்டல் ஈ, ஓகேங்களா? அதுதான் என்னவா மாறிச்சு? ரீயா மாறிச்சு. ஸோ சீர் கூட்டல் இளமை, ஓகேங்களா? சீர் இளமை, ஓகேங்களா? அடுத்ததா பூச்சோலை, ஓகேங்களா? பூ கூட்டல் சோலை பூஞ்சோலைன்னு வரணும், ஓகேங்களா? இந்த இஞ்சி எப்படி இடையில வருது அப்படின்னு பார்ப்போம். இந்த சோலை, ஓகேங்களா, இது சாவரிசையில இருக்கிறாங்களா? அப்போ வல்லின எழுத்து என்னென்ன சொல்லுவோம்? கசட தபர, ஓகேங்களா? இதுக்கு இணை எழுத்தா என்ன சொல்லுவோம்னா மெல்லின எழுத்து சொல்லுவாங்களா? யமன என்னென்ன நமன, ஓகேங்களா? இப்போ இந்த சாவரிசைக்கு, ஓகேங்களா, இணை எழுத்து என்னன்னா இன்ச், ஓகேங்களா? அதனாலதான் இங்க பூஞ்சோலை அப்படின்னு இங்க புணர்ந்திருக்கு. அப்போ ஆன்சர் பூ கூட்டல் சோலை பூஞ்சோலை, ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கூட்டு பெயர் யானை, ஓகேங்களா? எல்லாருக்கும் தெரியும் யானைக்கு என்ன வரும்? கூட்டம், யானை கூட்டம், ஓகேங்களா? அடுத்ததா பழம், சொற்களின் கூட்டு பெயரை அறிக. பழம், பழத்துக்கு என்ன வரும்னா பழகுலை, ஓகேங்களா? பழகுலை. அடுத்ததா சரியா தவறா, ஓகேங்களா? 10 பாட்டு நூல்களில் ஒன்று முல்லைப்பாட்டு. ஆமாம், 10 பாட்டு நூல்ல ஒண்ணு முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டை பாடியவர் கபிலர், ஓகேங்களா? கபிலர் இல்ல நப்பூதனார், ஓகேங்களா? நப்பூதனார். அப்போ முதல் ஸ்டேட்மெண்ட் கரெக்டு, ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தப்பு. அப்போ கூற்று ஒண்ணு மட்டும் சரி, ஓகேங்களா? கூற்று ஒண்ணு மட்டும் சரி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கீழ்கண்ட தொடர்களை கவனி. கூற்று, தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் உதவும் முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் ஜான் பென்னி குவிக். ஆமாம், ஓகேங்களா? அடுத்ததா காரணம், மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்யும் மழைநீர் பெரியாற்றில் ஓடி வீணாவதை தடுப்பதற்கான அணையை கட்டினார். ஆமாம், இதுவும் கரெக்ட். அப்போ கூற்று காரணம் ரெண்டுமே சரி, ஓகேங்களா? இதெல்லாம் இப்ப இருக்கிற சிலபஸ்ல இதெல்லாம் கேட்பாங்களான்னா இந்த டாபிக்ல இருந்து டவுட் தான். பட் மற்ற கேள்வி எல்லாம் கேட்கலாம், ஓகேங்களா? அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் பயன்படுத்துக. மார்க்கம், இதுக்கும் எல்லாருக்கும் ஆன்சர் தெரியும். என்ன வரும்? மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு.
மார்க்கம் உண்டு. அடுத்ததா அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. இன்னொன்னு நீங்க நல்லா கவனிக்கணும், இந்த அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க இவங்க என்ன பண்றாங்கன்னா டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஏதாச்சும் ஒரு லெசன்ல இருந்து ஏதாச்சும் ஒரு வரி இருக்கு. ஓகேங்களா? தமிழ் வீடு தூதுல இதுக்கு முன்னாடி பார்த்தோம். தமிழ் வீடு தூதுல பொருள்ல ஓகேங்களா, ஒரு பாடல் கொடுத்துட்டு பாடலோட பொருள் இருக்குங்களா, அந்த பொருள்ல இருந்து ஏதாச்சும் ஒரு லைனை கொடுத்துட்டு கேக்குறாங்க. அப்படி இல்லாட்டி பாடல் வரியில ஏதாச்சும் ஒரு லைனை கொடுத்துட்டு கேக்குறாங்க. ஓகேங்களா? நோயாளன். ஓகேங்களா? இது என்னன்னு பார்த்தோம்னா மாளாத காதல் நோயாளன் போல. ஓகேங்களா? குலசேகர ஆழ்வாருடைய பாடல் அது. ஓகேங்களா? அப்படியே மாளாத காதல் நோயாளன் போல அந்த வரியை எடுத்து கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின். அதனால என்ன பண்ணோம்னா முடிஞ்ச அளவுக்கு பாடல் வரியை ஜஸ்ட் பார்த்து வச்சுக்கோங்க. அவங்க எங்கிருந்து வேணாலும் கேட்கலாம் இந்த டாபிக்ல. அடைப்புக்குள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க, அதே மாதிரி பொருந்தாத இணையை கண்டறிக. ஓகேங்களா? இந்த ரெண்டு டாபிக்கும் இதுதான் சிலபஸ், இங்கிருந்து தான் கேட்கணும்னு இல்லை, புத்தகத்துல எங்கிருந்து வேணாலும் கேட்கலாம். அதுக்கு அடுத்துதான் நிறுத்தற்குறி. ஓகேங்களா? இந்த நிறுத்தற்குறி என்ன பண்றாங்கன்னா சிம்பிளா இதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். புத்தகத்தில இருந்தே தான் கேட்கறாங்க. ஏதாச்சும் ஒரு லைன், ஓகேங்களா, ஒரு காற்புள்ளி காற்புள்ளி அரை புள்ளி இருக்கிற மாதிரியான ஒரு சொற்றொடர் எடுத்துக்கிறாங்க, அப்படியே 4 ஆப்ஷன்ல கொடுத்துடுறாங்க. ஆக மொத்தத்துல புத்தகத்திலிருந்து தான் நிறுத்தற்குறி கூட கேட்கறாங்க. ஏதாச்சும் ஒரு லெசன்ல இருந்து ஏதாச்சும் ஒரு லைன் எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? அதனால அதையும் முடிஞ்சா, ஏன்னா எல்லா லெசன்லையும் பாக்குறது சாத்தியம் இல்லை, பட் உங்களால முடிஞ்ச அளவுக்கு எங்கெங்க தெரியுதோ அதை மட்டும் ஜஸ்ட் பார்த்து வச்சுக்கோங்க நிறுத்தற்குறிக்கு. அதே மாதிரி அடைப்புக்குள் உள்ள சொல்லைக்கு பாடலோட பொருள்ல ஜஸ்ட் பார்த்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாடல் வரிகள் முக்கியமா மனப்பாட பாடல்லாம் இருந்தா அதுல கண்டிப்பா பாடலை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொஸ்டின் ஓகேங்களா கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. ஓகேங்களா? இனிய விலங்கிடம் பழகாதே. ஓகேங்களா? இது தவறு. எல்லோருக்கும் இனிய வணக்கம். ஓகேங்களா? பாருங்க, எல்லோருக்கும் இனிய வணக்கம். சொற்றொடர் முழுமை அடையுதுங்களா? அதுதான் கரெக்ட். ஓகேங்களா? அடுத்ததுலாம் பாருங்க, நாம் இனிய வாங்க வேண்டும், தமிழ் இனிய கொண்டுள்ளது, எதுவுமே கரெக்டா இல்ல, பி தான் கரெக்டா இருக்கு. ஓகேங்களா? எல்லோருக்கும் இனிய வணக்கம். பொருத்தமான காலத்தை சுட்டுக. வாழ்த்தொலிகள் வந்து கொண்டே இருந்தன. ஓகேங்களா? வாழ்த்தொலி வந்துட்டே இருந்துச்சுப்பா அப்படின்னு எதை சொல்றாங்கன்னா இறந்த காலத்தை சொல்றாங்க. ஓகேங்களா? காலம் என்ன? இறந்த காலம். ஓகேங்களா? அடுத்ததா சரியான இணையை தேர்ந்தெடு. மழை பெய்யாது, பெய்யாதுன்னு சொல்றது எதிர்காலம். ஓகேங்களா? மழை பெய்யும், பெய்யும்னு சொல்றது எதிர்காலம். ஓகேங்களா? சரியான இணை தான் கேட்டிருக்காங்க. அப்ப ஆப்ஷன் பிஏ கரெக்ட். மழை பெய்தது அப்படின்றது இறந்த காலத்துக்கு போயிடும், பெய்கின்றது என்பது நிகழ்காலத்துக்கு வந்துடும். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் எப்படி கண்டுபிடிக்கலாம்னு நிறைய வீடியோஸ்ல இதுக்கு முன்னாடி பார்த்துட்டோம். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்ன? மழை பெய்யும் என்பது எதிர்காலம், சரியான இணை. அடுத்ததா கீழ்கண்ட வாக்கியங்களில் இறந்த காலத்தை காட்டும் வாக்கியத்தை கண்டறிக.
பழம் நழுவி பாலில் விழுந்தது. இதுவே என்னன்னா இறந்த காலம்தான். ஓகேங்களா? விழாது எதிர்மறையா இருக்கு. விழும் என்பது எதிர்காலம், விழுகின்றது என்பது நிகழ்காலம். ஓகேங்களா? அப்போ 3 ஆப்ஷனுமே வராது. இறந்த காலத்துக்கு பொறுத்த வரைக்கும் பழம் நழுவி பாலில் விழுந்தது, இதுதான் சரியான வாக்கியம். அடுத்ததா விசனம். நல்லா கவனிக்கணும். இன்னொன்னு நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது, எதிர் சொல்ல கேட்கிற பெரும்பாலான கேள்விகள் ஓகேங்களா சொற்பொருளோட ஆப்போசிட்டா இருக்கும். ஓகேங்களா? என்னன்னா விசனம்னா கவலைன்னு இருக்கும். ஓகேங்களா? சொற்பொருள்ல விசனம் அடைந்தாயோ அப்படின்னு ஒரு வரி வரும். ஓகேங்களா? அந்த வரியில விசனம் அப்படின்னா கவலைன்னு கொடுத்துருப்பாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா டிஎன்பிஎஸ்சில அப்படியே அதுக்கு ஆப்போசிட். ஆக மொத்தத்தில் நீங்க சொற்பொருள் படிச்சா கடினமான எதிர் சொல்லு கூட உங்களால ஆன்சர் பண்ண முடியும். அதனால சொற்பொருளை படிச்சு வச்சுக்கோங்க. விசனம்னா கவலை, அப்போ அதுக்கு ஆப்போசிட் என்ன? மகிழ்ச்சி. இன்னொன்னு நீங்க கவனிக்கணும், ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே பாருங்க, கவலை. நம்ம தவறுதெல்லாம் என்ன பண்ணுவோம், விசனத்தை பார்த்த உடனே எதிர் சொல்லுன்னு பார்க்க மாட்டோம், தருகன்னு இருக்கும், பொருள் தருகன்னு நினைச்சு கவலை அப்படின்னு ஏவை செட் பண்ணிடுவோம். பட் அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத கேட்டுட்டு பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்க. நான் திரும்பவும் சொல்றேன், உங்களுக்கு பார்த்த உடனே ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியுதுன்னா எடுத்த உடனே அந்த கொஸ்டினுக்கு ஆன்சரா போடாதீங்க. 2 முறை அந்த கொஸ்டினை மட்டும் 2 முறை படிங்க, படிச்சுட்டு அப்புறம் ஆன்சர் போடுங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் நல்லவை. நல்லவைனா என்னன்னா தீயவை. ஓகேங்களா? நல்லவைனா தீயவை. இதுக்கு என்ன சொல்ல கேட்டிருக்காங்கன்னா எதிர் சொல். அப்போ தீயவைக்கு ஆப்போசிட் என்ன? நல்லவை. ஓகேங்களா? மயிலை என வழங்கப்படும் ஊர் பெயர் எது வேணா கண்டறிக. எல்லாருக்கும் தெரியும், மயிலை மயிலாப்பூர். ஓகேங்களா? மயிலை மயிலாப்பூர். அடுத்ததா புதுக்கோட்டை என்பதன் மருவு பெயர் புதுகை. ஞாபகம் வச்சுக்கோங்க, புது கை. ஓகேங்களா? அடுத்ததா சிவிங்கம். ஓகேங்களா? தமிழ் படுத்துக. ஓகேங்களா? இது கூட நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல பார்க்கலாம். சிவிங்கம். ஓகேங்களா? சுவைப்பு பையின், சுவைப்பு பையின், சிவிங்கம். நம்ம சாப்பிட்ற இந்த பபிள் கம்லாம் சொல்லுவோம்ல, அதுதான் சிவிங்கம்னா என்னன்னா சுவைப்பு பையின். ஓகேங்களா? அடுத்ததா மேகசின். ஓகேங்களா? மேகசின்னா என்ன? பருவ இதழ். ஓகேங்களா? இது மண்டே. ஓகேங்களா? இதழ்னு வருதுங்களா? மண்டே மேகசின் வரும். இது வந்து வீக்லி மேகசின் வரும். இது நியூஸ் பேப்பர் வரும். ஓகேங்களா? பருவ இதழ்னா என்ன? மேகசின். அடுத்ததா விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. செய்யத்தக்க செய்யாமை யானும் கெடும். ஓகேங்களா? அப்ப என்ன வரும்? எதை எதுவும் செய்யாமல் இருப்பது நன்றா? இல்லை, இது வராது. செய்ய தகுந்த செயல்களை செய்ய வேண்டுமா? இதுவும் வராது. செய்ய தகுந்த செயல்களை செய்வதால் கெடுமா? இதுவும் வராது. அப்ப என்னதான் வரும்? எதை செய்யாமையால் கெடும். செய்யத்தக்க செய்யாமை யானும் கெடும். செய்ய வேண்டிய செயலை செய்யலைனாலே அதுவே கெட்டு போயிடும். ஓகேங்களா? எதை செய்யணுமோ அதை செஞ்சிடணும். ஓகேங்களா? எதை செய்யாமையால் கெடும். ஓகேங்களா? இதுதான் சரியான விடை. அடுத்ததா கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர்.
கரகாட்டம் என்றால் என்ன? இல்ல, இதுவும் விடைக்கேற்ற வினாதான். ஆப்ஷன் பி பாருங்க, கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை? ஓகேங்களா? ரெண்டு பெயர்கள்ல சொல்றாங்க, ஒன்னு கும்பாட்டம், இன்னொன்னு குடக்கூத்து. ஓகேங்களா? அப்ப இதுதான் கரெக்டா இருக்கும். பாருங்க, கரகாட்டம் கும்பாட்டமும் ஒன்றா? இது வராது. கரகாட்டத்தின் அடவு முறைகள் சம்மந்தமே இல்லாம ஏதோ இருக்கு. அப்ப ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி தான். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் திரும்பவும் பாருங்க, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் என தன்மையினை படர்கை இடத்தில் கூறுவது இடவழுவமைதியாகும். என்ன வழுவமைதி இது? இதுவும் வரத்துக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி தான். இது என்ன வழுவமைதி? இதுவும் வராது. வழுவமைதி என்றால் என்ன? இது வாய்ப்பே இல்லை. இது எவ்வகை வழுவமைதி? இது வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? இது எவ்வகை வழுவமைதி? என்ன வழுவமைதி இது? ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இது வந்தா கரெக்டா இருக்கும். அப்ப இது எவ்வகை வழுவமைதி? என்ன வழுவமைதி? இட வழுவமைதி. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் ஆப்ஷன் டி தான். ஓகேங்களா? விடைக்கேற்ற வினா அமைக்க. முத்து குளிக்கும் கொற்கையின் அரசர் அதிவீரராம பாண்டியர். முத்து குளிக்கும் இடம் எது? எங்கு முத்து குளிக்க வேண்டும்? யார் முத்து குளிக்க வேண்டும்? எதுவுமே வராது. அப்ப ஆன்சர் என்ன வரும்? கொற்கையின் அரசன் யார்? ஓகேங்களா? கொற்கையின் அரசர் யாரு? இதுதான் இந்த வாக்கியத்துக்கான கேள்வியா இருக்க முடியும். அப்ப முத்து குளிக்கும் கொற்கையின் அரசர் அதிவீரராம பாண்டியர். ஸோ கொற்கையின் அரசர் யார் என்பதே சரியான வினா. அடுத்த கொஸ்டின், சரியான விடையை தேர்ந்தெடுக்க. ஓகேங்களா? நான் லைட் ஹவுஸுக்கு செல்கிறேன். ஓகேங்களா? எல்லாருக்கும் தெரியும், நான் கலங்கரை விளக்கத்திற்கு செல்கிறேன். ஓகேங்களா? எளிமையான ஒரு கேள்வி. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிதல். சரியான இணையை தேர்ந்தெடு. நாமகரணம். ஓகேங்களா? நம்ம எடுத்த உடனே என்ன நினைப்போம்? வணக்கம்னு இருக்கு, இதுதான் ஆன்சர்னு நினைச்சிருக்கோம். ஓகேங்களா? நாமகரணம்னா ஒண்ணும் இல்ல, பெயர். இந்த நாமகரணம்னா பெயர். ஓகேங்களா? அவங்க கன்ஃபியூஸ் பண்ணோன்னவே நாமகரணம்னு வணக்கம்னு கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் இது ஆன்சர்னு நினைப்போம். ஓகேங்களா? பார்த்த உடனே தோணும். பட் ஆன்சர் என்னன்னா நாமகரணம்னா பெயர். ஓகேங்களா? அடுத்ததா பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். ஓகேங்களா? மதுரவாசனி. ஓகேங்களா? பழைய புத்தகத்தில் இருக்கு, தமிழ் பழைய புத்தகத்தில் இருக்கு. மதுரவாசனினா தேன்மொழி பாவை. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மதுரவாசனினா என்ன? தேன்மொழி பாவை. ஓகேங்களா? நிறைய வித்தியாசமான கடவுள் பெயர்கள். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம ஊர் பெயர்களுக்கான பழைய தமிழ் பெயரு எப்படி வந்து வடமொழியில மாறுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு 10-15 ஊர் பேர் கொடுத்துருப்பாங்க. நம்ம டெலிகிராம் குரூப்லயும் இருக்கும். ஓகேங்களா? அயர் சொல்ல அதையும் சேர்த்து தான் கொடுத்துருப்போம், எடுத்து பாருங்க. டெலகிராம்ல அயர் சொல் ஓகேங்களா அப்படின்ற பிடிஎஃப்ல இந்த மதுரவாசனி இதெல்லாமும் இருக்கும். ஓகேங்களா? செக் பண்ணி பாருங்க, பார்க்காதவங்க. ஓகேங்களா? இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். பணிந்து பணித்து. பணிந்துனா ஒருத்தருக்கு பணிந்து நம்ம ஒரு வேலையை செய்யறது, பணித்துனா நம்ம வேலை வாங்குறது. ஓகேங்களா? அப்போ எது வரும்னு பாருங்க, ஆப்ஷன் பி. ஓகேங்களா? கட்டுப்படுதல். பணிந்துனா ஒருத்தருக்கு நம்ம வேலை செய்யறது, கட்டுப்பட்டு வேலை செய்யறது. பணித்துனா நம்ம வேலை வாங்குறது, அப்போ உத்தரவிடுதல். அப்ப ஆன்சர் என்ன வரும்? கட்டுப்படுத்துதல், உத்தரவிடுதல். பல முறை இந்த பணிந்து பணித்து வந்திருக்கு. அதே மாதிரி விரிந்தது விரித்தது, இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பல முறை எக்ஸாம்ஸ்ல கேட்டிருக்காங்க. விரிந்தது விரித்தது, பணிந்து பணித்து. சரியான பொருளை அறிக. தகலி. ஓகேங்களா? வையம் தகலியா அந்த பாடல். தகலினா என்ன? அகல் விளக்கு. ஓகேங்களா? அடுத்ததா சரியான பொருளை அறிக. காருகர். காருகர்னா யாருன்னா நெய்பவர். ஓகேங்களா? காருகர்னா யாரு? நெய்பவர். அடுத்ததா நுழாய் என்பது, நுழாய்னா என்னன்னா இளம் பாக்கு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிக. ஓகேங்களா? விதி வீதி. ஓகேங்களா? எல்லாருக்கும் ஈஸியா போட்டுடலாம். விதி, விதினா என்னன்னா சட்டம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே பாருங்க, சட்டம். வீதி தெரு. ஓகேங்களா? நமக்கு வீதிக்கு பொருள் கண்டுபிடிச்சாலே ஈஸியா ஆன்சர் போட்டுடலாம். அப்ப ஆன்சர் என்ன? சட்டம் தெரு. ஆர்டிகல்லாம் சொல்றோம்ல பாலிட்டியில விதின்னு தான் குறிப்பிடுவோம், தமிழ்ல சரத்துன்னு குறிப்பிடுவோம். விதினா அப்ப என்னன்னா சட்டம்னு வரும். ஓகேங்களா? சட்டம் தெரு. அடுத்த கொஸ்டின், குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. நசி நாசி. இது கொஞ்சம் கடினமான கொஸ்டின் தான், பட் நம்ம சிம்பிளான ஒரு வார்த்தையை ரிலேட் பண்ணி நம்மளால ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். நாசி. ஓகேங்களா? இதுக்கு மேக்சிமம் நிறைய பேருக்கு மீனிங் தெரிஞ்சிருக்கும். நாசினா மூக்கு. ஓகேங்களா? அப்போ இதுதான் ஆன்சரா இருக்கும். ஓகேங்களா? நசி நாசி. அப்ப ஆன்சர் என்ன? நசினா குறைதல். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நசினா நசுங்கிறது. ஓகேங்களா? அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். நசினா நசுங்கிறது, குறைதல். ஓகேங்களா? நாசினா மூக்கு. ஓகேங்களா? இதை வச்சே நம்மளால ஆன்சர் போட்டிருக்க முடியும். அடுத்த கொஸ்டின், கலை என்னும் சொல்லிற்கு பொருத்தமுடைய இரு பொருள்கள் கண்டறிக. இது ஈஸி தான். ஓகேங்களா? கலை வயல்ல வளர்ந்திருக்கிற வேண்டாத செடிகளை கலைன்னு சொல்லுவாங்களா, அப்போ வயலின் கலை. அடுத்ததான் முகத்தின் ஒளி. ஓகேங்களா? கலையா இருக்கிறன்னு சொல்றது போல. ஓகேங்களா? முகத்தின் ஒளி. அப்ப ஆன்சர் என்ன? வயலின் கலை, முகத்தின் ஒளி. ஓகேங்களா? இதை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சா இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் போட முடியாது. பாருங்க, எரு அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு, அதனால கலைனா முகத்தின் ஒளி. இதையும் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி வித்தியாசமா இருந்தா ஒரு நோட்ல இரு பொருள் தருக அப்படின்னு போட்டு என்னென்னலாம் உங்களுக்கு வித்தியாசமா தெரியுதோ, ஓகேங்களா, நீங்க படிக்கும் போதும் சரி, இந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கும் போதும் சரி, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு வித்தியாசமா தெரியுறத நீங்க நோட் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்ததா சொல் இரு பொருள் தருக. சொல்லுக்கு என்னென்ன இருக்கு? மொழி இருக்கு, நெல் இருக்கு, பதம் இருக்கு, கிளவி இருக்கு. ஓகேங்களா? இதுல இவங்க என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, நெல் பதம். ஓகேங்களா? இதுல நெல் பதம். ஓகேங்களா? சொல்லுனா நெல்லுன்னு குறிக்கும், மொழி, பதம், கிளவி, இது எல்லாத்தையும் குறிக்கும். அப்ப ஆன்சர் ஆப்ஷன் டி. உறவு, அதே மாதிரி இரு பொருள் தருக. உறவு.
உறவுனா என்ன வரும்? சுற்றம் விருப்பம். ஓகேங்களா? உறவுனா சுற்றம் விருப்பம். இதுல பகைன்னு இருக்கு, இது வராது. இதுல வெறுப்புன்னு இருக்கு, இதுவும் வராது. இது ஒப்பு பகைன்னு இருக்கு, இதுவும் வராது. இப்படி நீங்க இதுக்கு இதுதான் ஆன்சர்னு போடலாம். ஓகேங்களா? அடுத்ததா உங்க ஊருக்கு வரேன் என்பதற்கான சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. ஓகேங்களா? உங்களுடைய ஊருக்கு வர்றேன். ஓகேங்களா? உம்முடையன்னு இருக்கு, உன்னுடைய ஊருக்கு வர்றேன்னு இருக்கு. அதே ஆப்ஷன் டி பாருங்க, உங்கள் ஊருக்கு வருகிறேன், சரியான எழுத்து வழக்குல இருக்கு. அடுத்த கொஸ்டின், வெரசா வந்துருவேன் என்பதற்கான சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. வெரசா, ஓகேங்களா, விரைவாக வந்துருவேன் அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? வந்துருவேன் இருக்கு. வந்துருவேன் என்பது பேச்சு வழக்கு. ஓகேங்களா? அப்ப இது வராது. வேகமாக வந்துருவேன், இதுவும் வராது. நொடியில் வந்துடுவேன், ஓகேங்களா, இதுவும் வராது. விரைவில் வந்து விடுவேன், வெரசானா விரைவில் வந்து விடுவேன். தற்போது வெகுவாக அழிந்து வரும் சரியான வினா சொல்லை தேர்ந்தெடுக்கணும். தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் எது? ஓகேங்களா? பறவை இனம் குறிப்பிட்டு ஏதோ ஒரு பறவை இனத்தை கேட்கறதால எது, அதுவே பறவை இனங்கள் அப்படின்னு வந்திருந்தா எவைன்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? இங்கேயும் ஒருமை பன்மை முக்கியம், அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வினை திட்பம் என்பது யாது? ஓகேங்களா? அதே வினா சொல். இந்திய நூலகவியலின் தந்தை என அறியப்படுபவர் யார்? ஓகேங்களா? யார்? யாரு? அரங்கநாதர். ஓகேங்களா? அடுத்ததா இங்கதான் ட்விஸ்ட். ஓகேங்களா? சரியான நிறுத்தக்குறிகள் நீங்க புத்தகத்துல ஏதாச்சும் ஒரு லைன் எடுத்து அப்படியே கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஓகேங்களா? நம்ம என்னதான் நிறுத்தற்குறி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படிச்சாலும் ஓகேங்களா, கரெக்டா நம்மளால எக்ஸிக்யூட் பண்ணுவோமான்றது கொஞ்சம் கடினம் தான். ஓகேங்களா? ஏன்னா எல்லா இடத்துலையும் நம்மளால கரெக்டா எக்ஸிக்யூட் பண்றது கஷ்டம். ஓகேங்களா? நீங்க சந்தி பிழையை கூட கரெக்டா போட்டுடலாம், ஆனா அவ்வளவு சீக்கிரம் நிறுத்தற்குறிய உங்களால கரெக்டா போட முடியாது. ஓகேங்களா? நீங்க நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி நிறைய புத்தகத்துல நிறைய விஷயத்த எடுத்து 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 பார்த்தா மட்டும்தான் உங்களால இந்த நிறுத்தற்குறிக்கு சரியான விடையை 100% ஷுவரா அளிக்க முடியும். ஓகேங்களா? இல்லாட்டி இதுவா இருக்குமோ இதுவா இருக்குமோன்னு ஒரு டைலமாலே தான் உங்களால உங்களுடைய ஆன்சர் இருக்கும். ஓகேங்களா? அதனால ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஆனா கண்டிப்பா ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களால 100% ஷுவரா இந்த டாபிக்ல நிறுத்தக்குறியில தப்பு இல்லாம ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? சரியான நிறுத்தக்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. ஆ, ஓகேங்களா? ஆன்னு வந்தோடனே நம்ம நினைச்சுப்போம். ஓகேங்களா? ஆச்சரியக்குறி வரணும். அப்போ ரெண்டு ஆப்ஷன் கரெக்டா இருக்கு. இன்னொன்னு வச்சு எப்படி கண்டுபிடிக்கலாம்னா பாருங்க, ஆ எவ்வளவு பெரிய கரடி. ஓகேங்களா? கரடிக்கு மரம் ஏற தெரியுமா? ஓகேங்களா? கொஸ்டின் மார்க் வருதுங்களா? மரம் ஏற தெரியுமா என்பது ஒரு கேள்வி தானே. ஸோ ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஓகேங்களா? இந்த கேள்விக்கு ஈஸியாவே ஆன்சர் பண்ண முடியும். அடுத்த கேள்வியை பார்ப்போம். பேரறிஞர் அண்ணா, நம்ம என்ன நினைப்போம், இங்க கமா வரணும் அப்படின்னு நினைப்போம். ஓகேங்களா? ஆனா இங்க கமா வரக்கூடாது. பொருத்தமான நிறுத்தற்குறிகள்ல செவ்வாழை, இந்த ஒற்றை மேற்கோள் குறி எங்க யூஸ் பண்ணுவோம்னா ஸ்பெசிஃபிக்கா ஏதாச்சும் ஒரு வார்த்தையை நம்ம ஹைலைட் பண்ணோம்னா அங்கதான் யூஸ் பண்ணுவோம். ஸோ ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி தான். பேரறிஞர் அண்ணா செவ்வாழை என்னும் சிறுகதையை எழுதினார். ஓகேங்களா? இந்த செவ்வாழை ஞாபகம் வச்சுக்கோங்க. சப்போஸ் பொருந்தாத இணையில அவரோட சிறுகதை ஏதாச்சும் கொடுத்துட்டு கூட கேட்கலாம். ஓகேங்களா? செவ்வாழை தான் ஞாபகம் வச்சுக்கோங்க, அண்ணாவுடைய சிறுகதை. ஓகேங்களா? அடுத்ததா சரியான நிறுத்த குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. இனிய நன்கு படித்தான் அதனால், ஓகேங்களா, அதனால் தேர்ச்சி பெற்றான். ஆப்ஷன் ஏ பாருங்க. இன்னொன்னு நீங்க இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? இந்த சிம்பிள் எங்க யூஸ் பண்ணணும்னா ஒரே எழுவாய். ஓகேங்களா? ஒரே எழுவாய் வச்சு நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. ஓகேங்களா? அந்த ஒரே எழுவாய் நிறைய வேலைகளை செய்யறாருன்னா அந்த இடத்துல இதை நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இனிய நன்கு படித்தான் அதனால் தேர்ச்சி பெற்றான். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், மாணவன் எதிர்பாலுக்குரிய பெயரை எழுதுக. மாணவி. ஓகேங்களா? அடுத்ததா பொருந்தாத இணையை கண்டறிக. டெஸ்ட் பாத்தீங்களா என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு? இல்ல தமிழ் எண்களை வச்சு அதுதான் சொன்ன, பொருந்தாத இணையும் அடைப்புக்குள்ள உள்ள சொல்லும் எங்கிருந்து வேண்டுமானாலும் எப்படி வேணாலும் கொஸ்டின் கேட்கலாம். ஓகேங்களா? இதுல இருந்து தான் கொஸ்டின், இப்படிதான் கொஸ்டின், ஒரு வரையறையே இல்லாத ஒரு டாபிக் இந்த பொருந்தாத இணையை கண்டறிக. அடைப்புக்குள்ள உள்ள சொல் கூட புத்தகத்தில் இருந்து கேட்கலாம். ஓகேங்களா? ஏதாச்சும் ஒரு லைனை கொடுத்துட்டு கேட்கலாம். ஆனா இந்த பொருந்தாத இணையை கண்டறிக வரையறையே இல்லை, எங்கிருந்து வேணாலும் கேட்கலாம். ஓகேங்களா? அவங்க பாருங்க எப்படி கேட்டிருக்காங்க. தமிழ் எண்கள் நம்மளுக்கு தெரியணும். ஓகேங்களா? ஓகேங்களா? இதுதான் தமிழ் எண்கள். 5 6க்கு என்ன வரும்? ஓகேங்களா? 7க்கு ஏ. ஓகேங்களா? 7க்கு ஏ, இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். 8க்கு ஆ, 9க்கு 10க்கு. ஓகேங்களா? 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகேங்களா? 1க்கு கா கரெக்டாக இருக்குங்களா? 2க்கு உ. ஓகேங்களா? அடுத்ததான் 3க்கும் கரெக்டாக இருக்கு. 4க்கு பாருங்க ஏன்னு இருக்கு. எதுக்கு தான் ஏ வரணும்? 7க்கு தான் ஆன்சர் ஏ வரணும். அப்போ ஆன்சர் ஆப்ஷன் டி. கொஸ்டின்ல பொருந்தாத இணை கேட்டிருக்காங்க. ஸோ 4க்கு ஏ என்பது தவறு. ஓகேங்களா? ஏ போட்டிருக்கிறது தவறு. பொருந்தாத சொல்லை கண்டறிக. இதை நம்ம நிறைய முறை இந்த இளநிலையை படிச்சிருக்கோம். தாவரத்தின் இளநிலையை குறிக்காத ஒரு சொல். ஓகேங்களா? மடலி, பைங்குள், குருத்து இது எல்லாமே எதெல்லாம் இளநிலையை குறிக்கும். ஆனால் மட்டை என்பது இளநிலையை குறிக்காது. அப்போ ஆன்சர் என்ன? பொருந்தாத சொல். அப்ப ஆன்சர் மட்டை தான். ஓகேங்களா? அடுத்ததா இவை மூன்றும் நாமம் கெடக்குடும் நோய், கெடக்குடும் நோய் என்ற என்னும் திருக்குறளையொட்டி பொருந்தாத சொல்லை கண்டறிக. திருக்குறள்ல இருக்கிற ஒரு 3 பொருள் பொருந்தாத இணையில கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? 3 பொருள் பொருந்தும், ஒரு பொருள் பொருந்தாது. ஓகேங்களா? உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அந்த திருக்குறள் என்னன்னு தெரியணும். ஓகேங்களா? பாருங்க, என்ன திருக்குறள்னா காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றன் நாம கெடக்குடும் நோய். இதுதான் திருக்குறள். ஓகேங்களா? இன்னொரு டைம் சொல்லிட்டாங்களா? என்னன்னா காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றும் நாம கெடக்குடும் நோய். இது திருக்குறள். இதுல என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, பொருந்தாத சொல்லை கண்டறிக. அப்போ காமம் வந்துடுச்சு, வெகுளி வந்துடுச்சு, மயக்கம் வந்துடுச்சு. இன்பம் என்பதுதான் இந்த கேள்வியில பொருந்தாத சொல். புரியுதுங்களா? பொருந்தாத சொல்ல எப்படி வேணாலும் எங்கிருந்து வேணாலும் கேள்வி கேட்கலாம். ஓகேங்களா? அதனால இதுக்கு மட்டும் நல்லா யோசிச்சு ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு ஆன்சர் பண்ணுங்க. பார்த்தது இதுன்னு ஆன்சர் முடிவு பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? மரபு பிழைகள், வினை மரபு. ஓகேங்களா? பால் என்ன பண்ணோம்? பால் பருகு. ஓகேங்களா? தண்ணீர் குடி, முறுக்கு தின். ஓகேங்களா? சோறு உண். ஓகேங்களா? பாலுக்கு என்ன வரணும்? பருகு. அடுத்ததா கிளி. கிளி என்ன பண்ணும்? பேசும், இதுவும் வரும். அடுத்ததா கொஞ்சும், இதுவும் வரும். ஓகேங்களா? கிளி பேசும் கொஞ்சும். அடுத்ததா அவிழ்ந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, கொண்ட ஆகிய சொற்கள் தரும் பொருள். இந்த எல்லா சொற்களும் என்ன பொருளை தருதுன்னா மலர்ந்தன அப்படின்ற ஒரே பொருளை தான் தருது. இந்த கொஸ்டினும் நிறைய முறை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் 51வது கொஸ்டின். தொலி, தோல், தோடு, ஓடு ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? இந்த தோல் வச்சே நமக்கு கண்டுபிடிச்சிடலாம். என்னுடைய தோல்னா பழங்களோட மேற்பகுதி. இந்த தொலி, தோல், தோடு, ஓடு இது எல்லாமே என்னன்னா பழங்களோட மேற்பகுதி, பழங்களின் மேற்பகுதி. ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 51 கேள்விகளுக்கு ஆன்சர் பார்த்துட்டோம் டீட்டெயில்டாவே. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோல ஓகேங்களா, இன்னைக்கே நான் அடுத்த 49 கொஸ்டின் இருக்குங்களா, இந்த கொஸ்டின் பேப்பர்ல 51 முடிஞ்சிச்சு. மீதி இருக்கிற 49 கேள்விகளும் இன்னைக்கு கொடுக்குறேன். அதுக்கான கீ ஆன்சரை நாளைக்கு பார்க்கலாம். ஓகேங்களா? கருத்துக்கள் ஏதாவது இருந்தா கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. உங்களுடைய மதிப்பெண்கள் எவ்வளோ, எத்தனை கொஸ்டினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணிருக்கீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நன்றி.